வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு இடம் சம்பந்தமான தகவல்கள் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா உங்களோட வீடு இடம் சம்பந்தமான வாங்க, விற்க, வாடகைக்கு, போகியத்துக்கென உங்களோட தேவையை 100% இலவசமாக சந்தைப்படுத்துறதுக்கு நம்ம நேரலை கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருந்தோம். அதில் நிறைய பேர் உங்களோட தேவையை கொடுத்துருக்கீங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் தேவை இருக்கலாம். அந்த தேவை எப்படி சந்தைப்படுத்துறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நோ புரோக்கர் நோ கமிஷன்னு சொல்லி ஒரு BUY SELL LIVE. இது வீடு இடம் சம்பந்தமாக வாங்க, விற்க, வாடகைக்கு, போக்கியத்துக்கென 100% இலவசமாக சந்தைப்படுத்துகிற ஒரு நேரலை டெய்லி 2 மணிக்கு லைவாக வரப்போகுது. இந்த நேரலையில் நீங்கள் பண்ண வேண்டியது, இப்போது உங்களோட வீடு விற்பனைக்கு இருக்கலாம், இல்லை வீடு வேணும்னு நினைக்கலாம், இல்லை ஒரு காலி இடம் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கலாம், இல்லை உங்களோட காலி இடத்த விற்பனைக்கு நீங்கள் பண்ணணும், விற்பனை பண்ணணும், இந்த விலை வந்தால் விற்கலாம் அப்படின்னு நினைக்கலாம், இல்லை உங்களுக்கு போக்கியத்துக்கு ஒரு வீடு தேவைப்படலாம், இல்லை போக்கியத்துக்கு உங்களுக்கு வீடு இருக்கலாம், உங்கள் வீட்டை போக்கியத்துக்கு விடலாம். இந்த மாதிரி எந்த தேவையாக இருந்தாலும் நோ புரோக்கர் நோ கமிஷனில் இலவசமாக GVS சந்தைப்படுத்துகிற கொடுத்துருக்கிற ஒரு நேரலை தான் இந்த நேரலை. தினமும் 2 மணிக்கு இது நேரலையில் வரப்போகுது. இதில் எப்படி உங்களோட தகவலை சந்தைப்படுத்துறது இப்போ சொல்கிறேன் பாருங்க. சிம்பிள் தான். உங்களோட வீட்டை ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க, உங்கள் வீட்டை பற்றின ஒரு ஆடியோ, அதாவது இப்போ உங்கள் வீடு வந்து இப்போ வடக்கு பார்த்த வீடுங்க, 2 BHK, இல்லை உங்களோட காலி இடத்த விற்கணும் அப்படின்னா இந்த மாதிரிங்க ஒரு 5.5 சென்ட் இடம் இருக்குது, வடக்கு பார்த்த இடம், இங்கே ஸ்கொயர் ஃபீட் இவ்வளோ போயிட்டுருக்குது, இந்த இவ்வளோ சென்ட் இவ்வளோ போயிட்டுருக்குது, இந்த விலை வந்தால் நான் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டை பற்றி உங்கள் இடத்த பற்றி நீங்கள் விற்பனைக்கு இருக்கிற தகவலை பற்றி ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே பேசி ஒரு ஆடியோவுமே அது ஒரு ஃபோட்டோவும் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இப்போ இருக்குது பாருங்கள், 9629222277. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிட்டா டெய்லி 2 மணிக்கு லைவில் அந்த தகவலை அனைவருக்கும் சொல்லிடுவோம். வீடு இடம் வாங்க, விற்க, வாடகைக்கு, போக்கியத்துக்கு 100% இலவச சேவை. இதில் இப்போ யார் யாரெல்லாம் சந்தைப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை பார்க்கலாம். இப்போ லைவில் இந்த நிகழ்ச்சி 9715555128 லைவ் நம்பருக்கு கூப்பிட்டு உங்களோட தகவலும் சந்தைப்படுத்தலாம். மெயினாக ஆடியோவாக அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆடியோவாக நம்ம டெலிகாஸ்ட் பண்ணிடுவோம். அதுதான் இதில் இருக்கிற கான்செப்டே. ரைட். இப்போது கோபியில் ஒரு வீடு வாடகைக்கு இருக்குது, 2 BHK வீடு. அதை பற்றி ஹவுஸ் ஓனர் சொல்கிறாங்க பாருங்கள்.
சொல்லியிருந்தேங்க, எங்கள் வீடு வாடகைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம்.
ஓ, வீடு வாடகைக்கு இருக்குதாங்க மேம்?
இருக்குது இருக்குது.
ஓகே. என்ன மாதிரி ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குங்க மேம்? 2 BHA 1 BHA?
ஆமாங்க, 2 BHK.
ஓகேங்க ma'am.
2 BH, dining hall, 2 hall இருக்குது.
வாடகைக்கு உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க
2 பெட்ரூம், 2 பாத்ரூம், லெட்டின்னு எல்லாமே இருக்குங்க.
ஓகே ஓகே. எந்த ஏரியாவில்
பாருங்கள். அவங்க 2 ஹாலு அந்த டீட்டெயில் சொல்கிறாங்க பாருங்கள்.
2 ஹால் இருக்கு.
மாதிரி ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குங்க மேம்? 2 BHA 1 BHA?
ஆமாங்க, 2 BHK.
ஓகேங்க ma'am.
2 BHK, dining hall, 2 hall இருக்குது.
ஓகே.
2 பெட்ரூம், 2 பாத்ரூம் லெட்டின்னு எல்லாமே இருக்குங்க.
ஓகே. ஓகே. எந்த ஏரியாவில் இருக்குங்க மேம்?
பச்சைமலை ரோடு போகிறோமில்லங்க, கோயில் பக்கம்.
ஓகே.
கோபியில் பச்சைமலை ரோடு போகிற பக்கம் பஸ் ஸ்டாண்டு கிட்டேயே இருக்குன்னு சொல்கிறாங்க.
அங்கே பின்னாடி போக தேவையில்லைங்க, கம்மன் ஸ்கூல் இருக்குல்ல.
ஓகே. எந்த ஊர் district ma'am?
கம்மன் Gopi. Gopi
Gobi district. Okay. என் ஊர் பேருங்க மேம்?
அது ஊர் பேர் தான்
கோபிலேயே மெயின்லேயே பஸ் ஸ்டாண்டு கிட்டேயே இருக்குது.
கோபி, ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல கோபி.
ஓ, சிட்டிக்குள்ளே இருக்குங்களா?
ஆமாங்க, டவுன்லயே இருக்குங்க. பஸ் ஸ்டாண்டு பின்னாடி இருக்கு.
ஓ, ஓகே ஓகே. எவ்வளோ ரெண்ட்டு வருதுங்க மேம்?
ரெண்ட்டு வந்து 8,500 ரூபாங்க.
8500. அட்வான்ஸ் எவ்வளோ கொடுக்கணுங்க?
அட்வான்ஸ் 50 ரூபா.
50.
50,000 ரூபா அட்வான்ஸு, 8,500 ரூபா வாடகை. நேரில் வரும்போது அட்வான்ஸு பேசிக்கலான்னு சொல்கிறாங்க.
ஓ,
ரூபான்னா அவங்க வந்து பேசினா கொஞ்சம் குறைக்கிறதா இருந்தாலும் குறைக்கலாம்.
ஆ சரி, ஓகேங்க மேம். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் என்ட்ரி பண்ணிடுவோம். எதாவது கேட்டாங்கன்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
ஆ ஓகேங்க, சரி.
இப்போ நீங்கள் பார்த்த அவங்களோட வீட்டோட தகவல், வீடு வந்து பார்த்திங்கன்னா இது வாடகைக்கு உள்ளது. அவங்களோட நம்பர் பாருங்கள், 9600845030. இதே மாதிரி உங்களோட தகவல் நீங்கள் சந்தைப்படுத்தலாம். இந்த நேரலையை பார்க்குறவங்க இந்த மாதிரியான தகவலை இலவசமாகவே நோட் பண்ணிக்கலாம். அதுதான் இதில் இருக்கிற இந்த லைவ் கொடுத்ததோட கான்செப்டே. தேவை இருக்கிறவங்க அவங்களோட ஆடியோவிலேயே அவங்களோட வீட்டு ஃபோட்டோவையே இதில் நம்ம சந்தைப்படுத்தி தேவைப்படுறவங்க இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுதான் இதில் இருக்கிற கான்செப்ட்டு. அடுத்து ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா வாடகைக்கு தேவை, அவர் சொல்கிறார் பாருங்க. அவரோட தகவல் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது, 3 BHK கிருஷ்ணகிரியில். அவரோட தகவல் நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ வீடு விற்பனைக்கு இருக்கிற தகவல் நம்ம பார்க்க போகிறோம் பாருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவரோட ஆடியோவே கேட்கலாம். இப்போ நீங்கள் அவங்களோட நம்பர் வந்து 9488789930. இது அவரோட நம்பரு, 9488789930. அவரோட ஆடியோவை இப்போ நான் ப்ளே பண்ணுறேன், கேளுங்க.
உங்கள் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் சார்.
மேடம் டீட்டெயில்ஸ் நேம் கேட்குறீங்களா மேடம்?
ஆமாம், லேண்டா வீடாங்க சார்?
எப்படி மேடம்?
இது லேண்டா வீடாங்க சார்?
வீடு வந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டு கீழே, அதுக்கு மேலே ஒரு 600, மொத்தம் 3000 சதுர அடியில் வீடு இருக்கு.
ஓகே ஓகே.
பில்டிங் மட்டும்
ஓகேங்க சார்.
மொத்தம் வந்து கீழே வந்து 1200 சதுர அடி, அதில் 1200, மேலே ஒரு 1200, 2400, அதுக்கு மேலே ஒரு 600.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ஓகே, பக்கத்தில் ஒரு காலி ஃப்ளாட் ஒன்று கிடக்கு, அது 1000 ஸ்கொயர் ஃபீட்டு. எல்லாம் சேர்ந்தாலும் தான் கிடக்கு.
ஓகேங்க சார்.
Okay madam.
எவ்வளோ ரெண்ட் எவ்வளோ போகுதுங்க சார்?
மேடம் இன்னைக்கு நார்மலாக வந்து 4,700 வரை போயிட்டு தான் இருக்கு. வடக்கு பேஸு, நமக்கு தெற்கு பேஸு, காலி பிளாட் வந்து வடக்கு பேஸில் வரும்.
Okay okay okay
கிட்டத்தட்ட இன்னைக்குள்ள சொல்லலாம் ஒரு 3500க்காவது நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஓகேங்க சார். டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ சொல்கிறீங்க சார்?
மேடம் இன்னைக்கு நம்ம கணக்கு பார்க்க போனால் ஒரு 99,000 தான் வருது நார்மலாக.
ஓகேங்க சார்.
99 lakhs சொல்கிறார். அதாவது 99 லட்சத்துக்கிட்ட வருது. அதனோட டீட்டெயில் சொல்கிறாரு பாருங்க.
ஏன்னா பில்டிங்கெல்லாம் நாங்கள் ஒரு 1500 போட்டாலும் 3000, 45 லட்சம் ஆயிரும்.
ஓகேங்க சார்.
பில்டிங் வந்து ஒரு குறைஞ்ச ஒரு 66, அப்போ வந்து 1க்கு மேலே வருது, 1.5 1.6 அப்படி வருது.
ம் ஓகே.
1 கோடியே 5 லட்சம் ரேஞ்சுக்கு வருதுங்கிறார்.
உங்களுடைய காண்டாக்ட் நம்பருங்க சார்?
இதுதான் கான்டாக்ட் நம்பர் மேடம், 94.
ஓகே, 94.
அதில் செல்லில் இருக்குங்களா உங்களுக்கு?
ஓகேங்க சார், டிஸ்பிளேல வந்திருக்குது. உங்கள் பேருங்க சார்?
என் பேர் சுந்தர், அமல சுந்தர்.
9488789930. அவர் பேர் அமல் சுந்தர்.
ஏரியா சொல்லுங்கள் சார். இடம்
என்ன மேடம்?
ஏரியா எந்த ஏரியாங்க சார்?
ஏரியா வந்து கிருஷ்ணகிரி
ஓகே
பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது, அதுக்கு பேக் சைடு வரும்.
ஓகே. அந்த ஓகேங்க சார்.
டோல்கேட்லாம் இருக்குது.
அந்த இடத்துக்கு பேருங்க சார்?
ஆமாம் ஆமாம்.
உங்கள் ஸ்ட்ரீட் நேமுங்க சார்?
என்ன மேடம்? அது வந்து வெங்கடாபுரம், அதியமான் நகர்.
அதியமான் நகர்,
அதியமான் நகர், வெங்கடாபுரம்.
வெங்கடாபுரம். ஓகே ஓகேங்க சார். உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணியாச்சுங்க சார். உங்களுக்கு யூடியூப்பில் வரும். யாராவது காண்டாக்ட் பண்ணோன்னா டேரெக்டாக உங்கள் நம்பருக்கே கூப்பிட்ருவாங்க சார்.
ஆ.
இப்போ பாருங்கள், இப்போ அவரோட வீட்டோட தகவலை அவரே சொன்னார். இந்த மாதிரி உங்களோட வீடு இடம் சம்பந்தமான தேவையும் நீங்கள் இதில் நேரலையில் சந்தைப்படுத்தலாம். இது போக இன்னும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இப்போவே 8 நிமிஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. இந்த மாதிரியான தேவைகளை நேரலையில் கேட்குறவங்களுக்கு நம்ம நம்பர் கொடுக்கறது, இந்த மாதிரியான தேவை பதிவு பண்ணவங்களோட நம்பரை அவங்களோட ஆடியோவிலேயே சந்தைப்படுத்துறதுன்னு இந்த நிகழ்ச்சி நம்ம கொடுத்துருக்கோம். தினமும் 2 மணிக்கு இந்த நிகழ்ச்சி வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்குது. உங்களோட தேவை எதுவாக இருந்தாலும் 100% இலவசமாக சந்தைப்படுத்திக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருங்க. அதை பற்றின ஒரு ஆடியோ ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே ஒரு ஆடியோ பேசிடுங்க. 10 நாளைக்கு ஒருக்கா ரிமைண்ட் பண்ணிடுங்க. எதுக்கு 10 நாளைக்கு ஒருக்கா ரிமைண்ட் பண்ண சொன்னோம்னா, இப்போ அந்த வீடு இன்னும் விற்காமல் இருக்குது, மீண்டும் சந்தைப்படுத்தணும் அப்படின்னா 10 நாளுக்குள்ளே மறுபடியும் அந்த வாட்ஸ்அப்லேயே சொல்லிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு டைரெக்டாக கால் வந்துடும், டைரெக்டாக அவங்க பேசுவாங்க. 10 நாளைக்கு அப்புறம் ரிமைண்ட் பண்ண சொல்லினா உங்கள் தேவை இதில் சொல்கிறத நிறுத்திடுவாங்க, அவ்வளோதான். மெயினாக இதை நம்ம GVS use பண்ணுற 80,000 பேர் திருப்பூரில் தான் இது அதிக பயன் அளிக்கும். என்ன காரணம்னா 15 வருஷமாக GVS திருப்பூரில் தான் இருக்காங்க.
GVS use பண்ணுறவங்க 80,000 பேத்துக்கு மேலே திருப்பூரில் தான் இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு அளவுக்கு பலன் அளிக்கும். போக போக அது பிக்கப் ஆயிரும். எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்குன்னு ஒரு கால நேரம் எடுத்துக்கணும் இல்லைங்களா? GVS திருப்பூரில் 15 வருஷமாக இருக்கிறனால இது திருப்பூரில் வீடு இடம் சம்மந்தப்பட்ட தேவை இருக்கிறவங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா நம்மளோட ப்ரமோஷன்ஸ் இருக்குது, ஆட்டோ திருப்பூர் ஃபுல்லாக போய்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியான பல வகைகளில் உங்களோட தேவை ஆயிரக்கணக்கான மக்களுக்கு சென்றடையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.